ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டீஸோட ஃபேவரட்டான நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி நூடுல்ஸ் இல்லாமல் இது ரொம்ப ஆரோக்கியமானது. ஏன்னா நம்ம சிறுதானியத்தில் தான் இன்றைக்கி நூடுல்ஸ் செய்யப்படுவோம். அது மட்டும் இல்லை, இதில் நிறைய ப்ரோட்டீன் சத்தும் இருக்குது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சிறுதானியத்தில் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஸ்ரீ திவ்யம் என்ற பிராண்ட் தான் எடுத்திருக்கேன். இதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் நூடுல்ஸ் இருக்குது. வரகு, சாமை, குதிரவாளி, ரெட் ரைஸ்னு நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு பேக்கெட் உள்ளுக்கு ரெண்டு கேக் இருக்குது. அதோட டேஸ்ட் மேக்கரும் கொடுத்துருக்காங்க. இந்த டேஸ்ட் மேக்கர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக சட்டுன்னு நூடுல்ஸை வந்து செஞ்சிடலாம். அடுப்பில் நான் அஞ்சு லிட்டர் தண்ணி வந்து ஒரு கடாயில் கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சோன்னே இந்த ரெண்டு கேக்கையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்ட பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்குறனால நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. உப்பை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு இது அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா சரியாக இருக்கும். ஆனால் அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக கொதிக்கணும். நாலு நிமிஷம் நூடுல்ஸ் நல்லா கொதிச்சோன்னே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பதமாக இருந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பச்சை தண்ணி, அதாவது டேப் வாட்டரில் நாலஞ்சு தடவை கழுவிட்டிங்கன்னா நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்க்குறது, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். அப்படி இல்லைன்னா நான் இன்றைக்கி பாவு பஜ்ஜி மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இன்றைக்கி நம்ம ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கனால நான் டோஃபு சேர்க்குறேன். ஒரு பேக்கெட் அளவுக்கு டோஃபு எடுத்து நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு வெட்டிக்கோங்க. நூடுல்ஸ் நீட் நீட்டாக இருக்கனால நான் இதை வந்து ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு வெட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா க்யூப் ஷேப் மாதிரி கூட வெட்டிக்கலாம். வெட்டி சேர்த்த பிறகு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காது. அதனால கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு இதை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்க எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரோஸ்ட் ஆகலை. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த பதம் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம நூடுல்ஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதே கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி இஞ்சியும் பூண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கும் போது நூடுல்ஸ் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினோன்னே ஒரு கேரட், ஒரு கேப்சிகமாக நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நூடுல்ஸை சமைக்கும் போது எப்பயுமே ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சு தான் செய்யணும். ஒரே ஒரு நிமிஷம் நல்லா சாத்தே பண்ண பிறகு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இவங்க டேஸ்ட் மேக்கர் வேறு இந்த பேக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த டேஸ்ட் மேக்கர் இப்போ சேர்த்துக்கலாம்.
டேஸ்ட் மேக்கரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக காரம் பத்தாமல் இருக்கும், ஏன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்க்குறோம், அதே நேரத்தில் டோஃபு வேறு சேர்த்துருக்கோம். அதனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் பிடிக்கும்னா சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினோன்னா ஹை ஃப்ளேமில் நம்ம வடித்து வச்சுருக்க நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸையும் சேர்த்து இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு கலக்கும் போது ஈஸியாக நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா நூடுல்ஸும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துரும் வெஜிடபிள்ஸோட. நம்ம ஏற்கனவே நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க டோஃபுவையும் சேர்த்துக்கலாம். டோஃபுவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக கை நிறைய பொடியாக நறுக்கின வெங்காயத்தாள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வெங்காயத்தாள் இல்லாதனால நான் வெங்காயத்தாள் சேர்க்கலை. அதையும் சேர்த்துட்டு முப்பதே செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிடுங்க. பல ஆரோக்கியங்களை அள்ளித்தரும் சிறு தானியத்தில் நூடுல்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். கடையில் போய் மைதா மாவில் செஞ்ச நூடுல்ஸை வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி சிறு தானியத்தில் நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம இன்றைக்கி செஞ்ச நூடுல்ஸில் tomato sauce, chilli sauce, soya sauce இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த நூடுல்ஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபீஸ், அது மட்டும் இல்லை சிறு தானியத்தில் ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய சிறு தானியத்தில் ரெசிபீஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.